காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேச்சின பேச்சரவும் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவும் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய்.
பெரியோர்களே, ஆன்மீக சிந்தனை கொண்ட அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் காஞ்சி மற்றும் காஞ்சி சுற்றி வாழ்கின்ற அருமை பெரியோர்களுக்கும் தர்ஷன் டிவியின் சார்பாக மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாதத்தில் காலை எழுந்தவுடன் விடியற் காலை பொழுதிலே அதை பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுவார்கள். அந்த வேளையிலே நாராயணனை, ஸ்ரீமன் நாராயணனை அவனுடைய அவதார லீலைகளையும் பெருமைகளையும் எண்ணியும் பேசியும் கேட்டும் பாடியும் யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களெல்லாம் இந்த உலகத்திலே புண்ணியம் செய்தவர்கள். இறைவனுடைய பெருமையை நாம் கேட்பதும் அவனுடைய பெருமையை நாம் பேசுவதும் அவரை பற்றி வாயார நாம் பாடுவதும் இறைவன் நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பாக்கியமாக கருதப்படும். அந்த வகையிலே மார்கழி மாதம் தொடங்கி தொடர்ந்து ஆறு நாட்கள் நாட்களில் ஆண்டவனுடைய அருளாக திகழ்கின்ற ஆண்டாள் அவர்கள் அருளி செய்த ஆறு பாசுரங்களை கடந்து இன்று ஏழாவது நாளிலே ஏழாவது பாசுரம், ஏற்கனவே கூறியதை போன்று ஐந்து பாசுரங்களில் மாதத்தினுடைய பெருமை, ஸ்ரீமன் நாராயணனுடைய பெருமை, நோன்பு நோற்க என்னென்ன வழிமுறைகள் நியதிகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் ஏற்கனவே தெளிவாக பார்த்திருந்தோம். இன்று ஏழாம் நாள் ஆறாவது பாசுரத்திலிருந்து ஏற்கனவே மார்கழி நீராட எழுந்துவிட்ட பெண்கள் இன்னும் யாரெல்லாம் வராமல் இருக்கின்றார்களோ அந்த மார்கழி நீராட புனித நீராட வராமல் இருப்பவர்களை அவர்களுடைய வீட்டிற்கு வெளியில் நின்று அவர்களை அழைப்பதாக வருகின்ற இந்த பாடல்கள் அமைய பெற்றிருக்கின்றது. எனவே இந்த ஏழாவது பாசுரத்திலே கீசு கீசென்று எங்கும் ஆனை சத்தம் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டில்லையோ பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசன் அருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தாய் தயிரறவும் கேட்டில்லையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய் என்று இந்த பாசுரத்திலே விடியற் காலை பொழுது எப்படி நாம் உணர்ந்து கொள்வது? காலையில் நமக்கு முன்னமே பறவைகளெல்லாம் எழுந்து இரை தேட அவர்கள் புறப்படுகின்ற பொழுது, அந்த பறவைகள் புறப்படுகின்ற பொழுது பொழுது விடிந்தது என்பதை உணர்த்துவதற்காக அவர்களுடைய சத்தம் கீச்சு கீச்சு என்று ஓசை எழுப்பி கொண்டிருக்கின்றன. இந்த ஓசை உமக்கு கேட்கவில்லையா? அதற்கடுத்து பொழுது விடிந்து விட்டது, இவை கூட உமக்கு தெரியவில்லையா?
என்று பல்வேறு பொழுது விடிந்ததற்கான அடையாளங்களை அவர்கள் எடுத்து இயம்புகிறார்கள். ஏற்கனவே உறங்கி கொண்டு இருக்கின்ற பெண்கள் உள்ளே பொழுது புலர்ந்தது தெரியாமல் உறங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பொழுது புலர்ந்து விட்டது என்பதை அவர்களுக்கு உணர்த்துவதற்காக பொழுது விடிந்தது, நாங்களெல்லாம் தயாராகி மார்கழி நீராட அனைவரும் வந்துவிட்டோம், ஆயர்குல பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வந்துவிட்டோம், உன்னுடைய வாசலிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம், நீங்கள் பொழுது புற புலர்ந்தது கூட தெரியாமல் உறங்கி கொண்டிருக்கின்றாயே என்று முதலிலே நாங்களெல்லாம் வந்துவிட்டோமே, நீ இது பொழுது விடிந்தது கூட தெரியாமல் தூங்கி கொண்டிருக்கின்றாயே பேய் பெண்ணே என்று கோபமாக அவர்களை எழுப்பியும் அவர்களை இடித்துரைத்து அழைக்கின்றார்கள். பிறரு பிறகு என்ன நினைத்தார்களோ என்று தெரியவில்லை. பேய் பெண்ணே என்று கூறியதால் அப்பெண் கோபமுற்றாலோ என்று எண்ணி அவரை சமாதானப்படுத்துவதற்கு பல்வேறு பொழுது விடிந்து விட்டது என்பதற்கான பல்வேறு உதாரணங்களையும் அவற்றிற்கான பொழுது விடிந்ததற்கான அவற்றை உறுதிப்படுத்துவதற்கான காரணங்களையும் வரிசை வரிசைப்படுத்துகின்றார்கள். முதலிலே கீச்சு கீச்சு என்று குருவிகளுடைய ஒலி உமக்கு கேட்கவில்லையா என்றும், அதற்கடுத்து அவை கூறியும் மறுமொழி பேசாமல் இருப்பதால் பேசா மார்கழி நீராட நாங்கள் எல்லாம் வந்துவிட்டோம். அதற்கு அடுத்த நிலையிலே ஆட்சியர்களுடைய தயிர் கடையும் ஓசை, அந்த வெண்மையான தயிரை வன்மையான மத்து கொண்டு அந்த ஆட்சியர்களுடைய தயிர் கடைகின்ற ஓசை நமது நாடெல்லாம் கேட்கின்றதே, எங்களுக்கெல்லாம் கேட்கின்றது, அங்கே பறவைகளாக இருக்கின்ற அந்த பறவைகளுக்கு கேட்கின்றது, இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் கேட்கின்றது, ஆனால் உமக்கு கேட்கவில்லையா என்று எழுப்புகிறார்கள். வெண்மையான தயிரை வன்மையான மத்து கொண்டு அவர்கள் கடைகின்ற ஓசை இந்த உலகத்திற்கே கேட்கின்றது, உனக்கு கேட்கவில்லையா என்று கேட்கின்றார்கள். அதற்கடுத்து அந்த ஆட்சியர்களுடைய தயிர் கடைவதை எப்படி குறிப்பிடுகின்றார் என்று சொன்னால், மேரு மலையை வாசுகி பாம்பாக கொண்டு பாற்கடலை கடைகின்ற பொழுது எந்த அளவிற்கு ஒளி எழும்பியதோ அது போன்று மலையை கொண்டு மலையை மத்தாகவும் தயிரை கடலாகவும் கொண்டு கடைகின்ற அந்த ஓசை இந்த உலகத்திற்கே கேட்கின்றது. பெண் பிள்ளாய் உனக்கு மட்டும் எப்படி கேட்காமல் போய்விட்டது? எனவே உடனே எழுந்திராய். அது மட்டுமல்ல, அந்த ஆட்சியர்கள் தயிர் கடைகின்ற பொழுது அவர்கள் கழுத்தில் அணிந்திருக்கின்ற அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் ஒன்றோடொன்று உரை உராசுகின்ற பொழுது அவற்றில் ஏற்படுகின்ற ஒலி எங்களுக்கெல்லாம் கேட்கின்றது, இந்த ஊரில் இருக்கின்ற அனைவருக்கும் கேட்கின்றது, அந்த ஒலி கூட உன் காதில் விழவில்லையா என்று கேட்கின்றார்கள். எனவே அந்த முதலில் இடித்து கூறிய பொழுது பேய் பெண்ணே என்று கூறியவர்கள் பிறகு அவரை சமாதானப்படுத்த பெண்களுக்கு நாயகமாக திகழ்கின்ற கலைமகளே, நாயக பெண்ணே எழுந்திராய், நாங்களெல்லாம் உன்னுடைய வீட்டினுடைய கதவின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் தேசமுடையாய் கதவை திறவாய், நாம் அனைவரும் நீராடி நாராயணனுடைய பெருமையை, அந்த கண்ணபிரானுடைய பெருமையை பாட வேண்டும். அதற்காக நாங்கள் எல்லாம் தயாராக வந்துவிட்டோம். நீயும் எழுந்து வந்துவிட்டால் நாம் அனைவரும் சென்று அந்த நாராயணனுடைய புகழை பாட வேண்டும். அந்த பாடுவதற்கு உகந்த நேரம் காலை பொழுது. அந்த காலை பொழுது கடந்து கொண்டே இருக்கின்றது. எனவே உடனே எழுந்து வருவாய் என்று அந்த ஆட்சியர்கள் அந்த உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணிடம் விண்ணப்பிப்பதாக இப்பாடல் அமைய பெற்று இருக்கின்றது. எனவே மார்கழி மாதத்திலே காலையில் நீராடுவன் நீராடுவது என்பதும், அந்த நீராடிவிட்டு இறைவனை துதி செய்வது என்றும், துதி செய்வதற்கு பல்வேறு வழிகள் இருந்தாலும் ஏதேனும் ஒரு முறையை பின்பற்றி அந்த இறைவனுடைய திருநாமத்தை நாம் உச்சரிக்க வேண்டும் என்பதை வலி வலியுறுத்துவதாக இந்த பாடல் அமைய பெற்றிருக்கின்றது. எனவே நாமும் முடிந்தவரை இந்த நியதிகளை கடைபிடித்து வாழ்க்கையில் பல்வேறு வரங்களை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.